அரசியல் நுழைவு நம்ம வந்து அவர் நேரா போய் மீட் பண்ணல அப்படின்னு நிறைய இடத்துல நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்ப நேராவே களத்துக்கு போயிட்டாரு. இது அவருடைய அடுத்த நகர்வா எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. இன்னொன்று வந்து நேற்று அவர் கொடுத்த அறிக்கையிலேயே வந்து ரொம்ப தெளிவாக ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு. இது வந்து அரசாங்கத்தின் அலட்சியம்னு சொல்லியிருக்காரு அவர். சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயம் கள்ளச்சாராயம்ங்கிறது. அப்போ அதை விற்பதும் குற்றம், அதை வாங்கி குடிப்பதும் குற்றம். அப்போ ஒரு குற்றவாளிகளுக்கு துணை நிற்கிற மாதிரி ஒரு போய் அங்கே நிற்கிறதுங்கிறது டோட்டலாக வேற மாதிரி இருக்குது.
விஜயுடைய அரசியல் மாநாடு எப்போ நடக்க போகுது?
மாநாடு வந்து அக்டோபரில் தான்.
அதிமுக ஆட்சியில வந்து எல்லாத்துக்குமே குரல் கொடுத்த இவங்க இந்த அரசு கிட்ட அப்படி இருக்கிறதுக்கு காரணம் இவங்களை அடக்கி வைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அடக்கி வைக்கல, சுயநலம். இன்னைக்கு ரெட் ஜெயின்ட் இல்லாமல் ஒரு படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணவே முடியாது. திமுக அரசுக்கு எதிராக ஒரு விமர்சனத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்கள் படத்துக்கு அது பாதிப்பாக அமையும்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்துட்டு நிறைய படங்களை வந்துட்டு அடிச்சு பிடுங்குறாங்க அப்படிங்கிற ஒரு
இல்லை, மிரட்டல்லாம் கிடையாதுங்க. பல தயாரிப்பாளர்கள் ரெட் ஜெயின்ட் மூலமாக படத்தை ரிலீஸ் பண்ண தான் விரும்புகிறாங்க. நான் அவங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு படம் வாங்க மாட்டேன். நீ என்கிட்ட ஃப்ரீயாக படத்தை கொடு, நான் பிஸ்னஸ் பண்ணுவேன், நான் தியேட்டரில் போடுவேன், வர்ற கலெக்ஷனை நியாயமாக நான் என் கமிஷன் எடுத்துகிட்டு கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க. இதில் எங்கேயுமே யாருக்குமே பிரச்சனை
சிவகார்த்திகேயனும் விஜய் சேதுபதியும் தான் வந்துட்டு காம்படிஷன்ல இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் ஒரு ரைவல்ரி அப்படின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் கிடையாது. சிவகார்த்திகேயன் தான் டாப்ல இருக்காரு, விஜய் சேதுபதி அந்த போட்டிக்கே வராமல் இருந்தார். அதனால சிவகார்த்திகேயனோடு முதல்ல அவர் காம்படிட்டர்னு சொல்றதே தப்பு. ரெண்டு பேரும் வேணா சமகாலத்தில் வளர்ந்து வந்திருக்கலாம், பட் அவரு எங்கேயோ போயிட்டார்.
வணக்கம் அந்தன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ஓகே, ஸோ இந்த வாரத்தோட அப்டேட்ஸோட வந்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புகளை பற்றி தான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு, உயிரிழப்புகள் ஆல்மோஸ்ட் 51 அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. எல்லா தரப்புலுமே இருந்து வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து விஜய் அவர்கள் நேரடியாவே களத்துக்கே போய் எல்லாரையுமே சந்திச்சுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அரசியல் நுழைவு நம்ம வந்து அவர் நேரா போய் மீட் பண்ணல அப்படின்னு நிறைய இடத்துல நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நேராவே களத்துக்கு போயிட்டாரு. இது அவருடைய அடுத்த நகர்வா எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. இன்னொன்று வந்து நேற்று அவர் கொடுத்த அறிக்கையிலேயே வந்து ரொம்ப தெளிவாக ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறாரு. இது வந்து அரசாங்கத்தின் அலட்சியம்னே சொல்லியிருக்காரு அவர். அதான் ஒரு ஒரு மயிலிறகு அரசியல்லேருந்து அப்படி வேற ஒரு அரசியலுக்கு வராரு அவர். நிச்சயமாக தவிர்க்கவே முடியாது. நீங்கள் வந்து ஒரு கடுமையான வார்த்தைகளால் நீங்கள் விமர்சிக்காமல் ஒரு அரசியலை கையில் எடுக்க முடியாது. நல்ல வேளையாக இன்றைக்கி அவர் ரொம்ப பேசலை. நீங்கள் அங்கே போயிருக்கிறாரு, எல்லாரையும் பார்த்துருக்கிறாரு. பத்திரிகையாளர்கள் மைக்கை நீட்டும் போது கூட அவர் எதுவுமே பேசலை, பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்துட்டார். பட்டு பொதுவாக பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ட்விட்டர் சமூக வலைத்தளங்களில் என்ன சொல்கிறாங்கன்னா, இறந்தவர்கள் வந்து கள்ளசாராயம் குடிச்சிட்டு இறந்துருக்காங்க, ஏதோ ஒரு தியாகம் பண்ணிட்டு இறக்குறாங்க அப்படின்னா நீங்கள் போய் பார்க்குறதுல ஒரு அர்த்தம் இருக்குது, இவங்கள போய் எதுக்கு நீங்கள் பார்க்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது ஒரு வேல்யூபிளான பாயிண்ட் தான். ஏன்னா இப்போ ஏழை எளியவர்கள் அவங்க குடும்பம் கஷ்டப்படுது, அதெல்லாம் தாண்டி சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயம் கள்ளச்சாராயம்ங்கிறது. அப்போ அதை விற்பதும் குற்றம், அதை வாங்கி குடிப்பதும் குற்றம். அப்போ ஒரு குற்றவாளிகளுக்கு துணை நிற்கிற மாதிரி இவர் போய் அங்கே நிற்கிறதுங்கிறது டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி இவர் வந்து நீட்டு தேர்வில் இதாக இருந்த அனிதா இறந்தாங்க, அங்கே போனார்.
ம்.
அப்புறம் அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுக்காக உயிரை விட்டவர்கள் பல பேர் வீட்டுக்கு போனார். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு நியாயமான விஷயம். பட் இதுக்கு வந்து அவர் போயிருக்க தேவையில்லை, ஒரு அறிக்கையோட அமைதியாக இருந்திருக்கலாம். பட் என்னவோ அவருக்கு ஒரு யார் கொடுத்த ப்ரெஷர்னு தெரியல, அல்லது ஒரு ராங் கைட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
Okay okay.
ஆமாம்,
இப்போ விஜயுடைய அரசியல் மாநாடு எப்போ நடக்க போகுது?
மாநாடு வந்து அக்டோபரில் தான். ஆக்சுவலாக வந்து செப்டம்பரில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, கோட். நம்ம ஏற்கனவே பேசினது தான்.
ம் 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 ஆமா.
கோட் ரிலீஸுக்கு பிறகு தான் மாநாடு அப்படின்னு சொல்லியிருந்தார். அக்டோபரில் மாநாடு நிச்சயமாக நடக்குது.
Okay sir. இன்னொரு பக்கம் கடந்த ஆட்சியில் அதிமுக ஆட்சி இருந்தப்போ என்ன நடந்தாலும் குரல் கொடுத்த நடிகர்கள் கமல்ஹாசன் ஆகட்டும், சத்யராஜ் அவர்களாகட்டும், suriya அவர்களாகட்டும். suriya வந்துட்டு இப்போதான் வந்துட்டு இந்த கள்ளக்குறிச்சி டெத்துக்கே வந்துட்டு இப்போதான் ஒரு போஸ்டே போட்டிருந்தார். அதாவது அரசு தான் வந்துட்டு அரசுடைய கவனக்குறைவு தான் இதுக்கு காரணம், மதுவிலக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய அரசியலுக்கு ஒரு பேசு பொருளாக தான் இருக்கே தவிர்த்து அது யாருமே வந்து செயல்படுத்துறது கிடையாதுன்னு இப்போதான் ஒரு போஸ்டே போட்டிருக்காரு. அதிமுக ஆட்சியில வந்து எல்லாத்துக்குமே குரல் கொடுத்த இவங்க இப்போ ரொம்ப அமைதியா இருக்காங்களோ, எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு போஸ்டா கூட ஒரு ஸ்டேட்மெண்டா கூட விடுறதுக்கு ரொம்ப தைரியம் இல்லாம ரொம்ப அமைதியா இருக்காங்களோ அப்படின்னு தோணுது. இந்த அரசு கிட்ட அப்படி இருக்கிறதுக்கு காரணம் இவங்களை அடக்கி வைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அடக்கி வைக்கல, சுயநலம். இன்னைக்கு ரெட் ஜெயின்ட் இல்லாமல் ஒரு படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணவே முடியாது. அது வந்து கட்டாயமாக அவங்க பிடுங்குறாங்கன்னு அதுக்கு அர்த்தம் கிடையாது.
ம்
அவங்க மூலமாக தான் இன்னைக்கு பெரும்பாலான படங்களை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு பெரிய காரணம் என்னென்னா, தியேட்டர்கள்லேருந்து கலெக்ஷன் ஏமாத்தாமல் வந்துடும். ஏன்னா பல தியேட்டருக்காரங்க இப்போ தியேட்டர் வந்து 500 பேர் வந்தால் 250 பேர்னு கணக்கு சொல்கிற வழக்கம் இங்கே இருக்குது. அதுவே ரெட் ஜெயின்ட் ரிலீஸ் பண்ணுற படம்னா 500 பேர் வந்தாங்கங்கிறத 500 பேர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பயம் வந்து அவங்களுக்கு இருக்கும்.
ம்
ஸோ அதனால் நம்ம படம் தியேட்டருக்கு போகுது, கரெக்டான கலெக்ஷனோட வந்துடுது அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் உதயநிதியோடையும் ரெட் ஜெயின்ட்டோடையும் ஒரு பெரிய உறவு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பெரிய நடிகர்கள் படம் எல்லாமே ரெட் ஜெயின்ட் தான் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த சூழலில் திமுக அரசுக்கு எதிராக ஒரு விமர்சனத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா நிச்சயமாக அவங்க படத்துக்கு அது பாதிப்பாக அமையும்.
ஓகே ஓகே சார்.
ஸோ இதன் காரணமாக தான் இவங்க வந்து திமுக அரசு சார்ந்த எந்த விஷயங்களுக்கும் இவங்க பேசுறதில்லை.
ம்
இது எடப்பாடி ஆட்சியில் வந்து வார்த்தைக்கு வார்த்தை இவங்க பதில் சொல்லிக்கிட்டு இருந்தது, கிண்டல் பண்ணது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். எடப்பாடியே பல இடங்கள்ல அதை வெறுப்பாக பேசியிருக்காரு. இப்போ நான் ஆட்சியில் இருக்கும்போது ஆளாளு கருத்து சொன்னீங்கல்ல, இன்னைக்கு எங்கே போனீங்கன்னா அவர் கேட்குறாரு.
அது நியாயம் தானே. அதன் காரணமாக தான் இவங்க எல்லாமே அமைதியாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் கண்டா வர சொல்லுங்கன்னு போட்டு இவங்க போட்டோவெல்லாம் போட்டுட்டாங்க. எல்லா போட்டோவையும் போட்டு இவங்கெல்லாம் எங்கே போனாங்க, பல நாளாக ஆளையே காணும், நாட்டில் அவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு போடும் பொழுது இவங்க வேற வழி இல்லை, மக்களுக்கு பதில் சொல்லி தானே ஆகணும்.
ஓகே.
நீங்கள் யாராக இருந்தாலும் மக்களுடைய அதிருப்திக்குள்ளே போயிட்டீங்கன்னா அது மீண்டும் அதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஸோ அதனால் ஒவ்வொருத்தரும் இப்போ கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
suriya அன்னைக்கு சொன்னது கூட கிட்டத்தட்ட அப்படிதான்.
ஓகே. ஏன்னா suriya அவர்கள் வந்து மற்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே உடனே உடனே ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லிட்டே இருப்பார், ஸ்டேட்மெண்ட். இல்லைன்னா அவங்களுடைய மனைவி ஜோதிகா அவர்கள் வந்துட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா இந்த விஷயத்துல ரொம்ப கோவில்.
இல்லை, ஜோதிகா ஒன்னே ஒன்று தான் சொன்னாங்க, கோயில்களுக்கு செலவு பண்ணுறதை விட மருத்துவமனைக்கு செலவு பண்ணுங்கன்னாங்க. அதில் தப்பே கிடையாது.
ம்.
பல பேர் அதை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு. அதில் ஒன்றும் தவறே கிடையாது. இன்றைக்கி 1000 கோயில்களை நீங்கள் கட்டிக்கிட்டே இருக்கீங்க, மருத்துவமனைகள்லாம் கேவலமாக இருந்துகிட்டு இருக்கு. அப்போ எது சரின்னா உங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க, நியாயமான கேள்வி தானே.
ம். ஆனா இப்போ இவரு வந்துட்டு பேசாம இருந்து பயங்கரமா suriyaவை போட்டு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க தனியா suriya அவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஏன் அவர் வந்து திடீர்னு இவ்வளவு அமைதி காக்குறாரு?
அதுதான் நான் சொல்லிட்டேனே, அவர் படமும் ரெட் ஜெயண்ட் மூலமாக தான் ரிலீஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ அதனால மற்றவர்களுக்காவது ஒரு வேறு ஒரு தயாரிப்பாளர் இருப்பார், இவர் போய் நடிப்பார், நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, என் சம்பளத்தை கொடுத்துட்டீங்க, நான் போகிறேன்னு போயிடுவாங்க. ஆனால் suriyaலாம் 2Dன்னு ஒரு நிறுவனமே வச்சு பெரிய பெரிய படங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்காரு. இப்போ நாளைக்கு அவருடைய படமும் அந்த நிறுவனத்தின் மூலமாக தான் ரிலீஸ் பண்ண வேண்டிய கட்டாயம்லாம் இருக்குது. ஸோ அதனால் எதுக்கு அவங்கள பகச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து
சார், இந்த இடத்துல எனக்கு இது கேட்டே ஆகணும். ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்துட்டு நிறைய படங்களை வந்துட்டு அடிச்சு பிடுங்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது வந்து நிறைய பேர் சொல்றாங்க, அவங்க வந்து எந்த படத்தையும் வேற யாருமே ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க, அவங்க வந்துட்டு எங்கள்கிட்ட வந்தா படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு மிரட்டல் விடுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. உண்மையா இது?
இல்லை, மிரட்டல்லாம் கிடையாதுங்க. பல தயாரிப்பாளர்கள் ரெட் ஜெயண்ட் மூலமாக படத்தை ரிலீஸ் பண்ண தான் விரும்புகிறாங்க. ஏன்னா கடந்த கால கசப்புகள் வந்து அப்படி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்னா அங்கே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பார், திருச்சின்னா அங்கே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பார், மதுரைன்னா அங்கே ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பார்.
ம்.
இவங்க வந்து ஒரு சிண்டிகேட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போ நல்ல படமாக இருக்கும், நீங்கள் அவங்கள்ட்ட போய் படத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு அநியாய விலை கேட்பாங்க. இப்போ 50 லட்ச ரூபா ஒர்த்து உள்ள ஒரு படத்தை 25 லட்ச ரூபாய்க்கு கொடுன்னு கேட்பாங்க. நான் கொடுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அங்கே எங்கேயுமே அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. அப்படி அவங்களுக்குள்ளே பேசி வச்சுட்டு நீ அந்த படத்தை வாங்கக்கூடாது, நானும் வாங்க மாட்டேன் அப்படின்னு டோட்டலாக அந்த ஏரியாவே காலி பண்ணி விட்ருவாங்க. இந்த சிண்டிகேட் முறையை ஒழித்தது ரெட் ஜெயிண்ட் தான்.
ஓகே.
அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நான் அவங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு படம் வாங்க மாட்டேன், நீ என்கிட்ட ஃப்ரீயாக படத்தை கொடு, நான் பிஸ்னஸ் பண்ணுவேன், நான் தியேட்டரில் போடுவேன், வர்ற கலெக்ஷனை நியாயமாக நான் என் கமிஷன் எடுத்துகிட்டு கொடுத்துருவேன் அப்படிங்கிறாங்க.
ம்.
இதில் எங்கேயுமே யாருக்குமே பிரச்சனை இல்லை.
ஓகே. ஓகே. புரியுது.
அதனால் பட நிறுவனங்களே விரும்பி தான் ரெட் ஜெயின்ட்ட போகிறாங்க. இவங்க யாரையும் மிரட்டி எல்லாம் வாங்கலை.
ஓகே.
அதனால் அந்த தேவை எல்லாருக்குமே இருக்குது. இன்றைக்கி ரெட் ஜெயின்ட்டுடைய தேவை இன்னைக்கு பெரிய பட நிறுவனங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் நடிகர்களுக்கும் இருக்குது, அமைதியாக இருக்காங்க, அவ்வளோதான்.
Okay okay sir. Maharaja திரைப்படம் வந்துட்டு கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் 40 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே வந்துட்டு சிவகார்த்திகேயனும் விஜய் சேதுபதியும் தான் வந்துட்டு காம்படிஷன்ல இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் ஒரு ரைவல்ரி அப்படின்னு சொல்லிட்டு
அதெல்லாம் கிடையாது. சிவகார்த்திகேயன் தான் டாப்ல இருக்காரு. விஜய் சேதுபதி அந்த போட்டிக்கே வராமல் இருந்தார்.
இப்ப மறுபடியும் அந்த ரேஸ்குள்ள இவர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
வந்துட்டார், இப்போ என்ன வந்துட்டாரு இந்த படத்தின் மூலமா.
ஓகே.
சமீபத்தில் ஒரு படம் எதுவுமே ஓடலையே, ரொம்ப நாளாச்சு ஒரு படம்லாம் ஓடி ரொம்ப நாளாச்சு.
ம் ம்
கடைசியாக அவர் ஓடின படம் வந்து 96ன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு படமும் ஓடவே இல்லை. காத்து வாக்குல 2 காதல் பரவாயில்லாமல் கலெக்ட் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் அவர் நடித்த எந்த படமுமே ஓடல. அதனால சிவகார்த்திகேயனோடு முதல்ல அவர் காம்படிட்டர்னு சொல்றதே தப்பு.
ம்
ரெண்டு பேரும் வேணா சமகாலத்தில் வளர்ந்து வந்திருக்கலாம். பட் அவர் எங்கேயோ போயிட்டார், வேற ஒரு உயரத்துக்கு போயிட்டார் அவர். பட் இந்த விஜய் சேதுபதி இப்போ கிடைத்த வெற்றியை தக்க வச்சுக்கிட்டு இதற்கப்புறம் பண்ணுகிற படங்கள்லாம் அந்த கதைகளெல்லாம் கரெக்டாக செலக்ட் பண்ணி ஒரு ஓட்டம் ஓடினாருன்னு வைங்களேன், நிச்சயமாக ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி சிவகார்த்திகேயனோட ஒரு போட்டியாளராக மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதற்கான குவாலிட்டி அவர்கிட்ட இருக்குது. அது நம்ம வந்து அவரை குறைவாலாம் நம்ம சொல்லவே இல்லை.
ஓகே ஓகே. ஆ
ஏன்னா இப்போ சிவகார்த்திகேயன் எப்படி தன் படம் வரலன்னா அவரே வந்து கடன் வாங்கி பணத்தை போட்டு அந்த படத்தை வெளியில கொண்டு வர்ற அளவுக்கு ஒரு பெருந்தன்மையான மனிதராக இருக்காரோ, அதே பெருந்தன்மை விஜய் சேதுபதிக்கு உண்டு.
ஓகே.
இங்கே சினிமாவில் வந்து பல ஹீரோக்கள் ரொம்ப கன்னிங்காக இருப்பாங்க. என் பணத்தை எண்ணி வச்சுட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுது, வந்தால் வருது வராட்டி போகுது அப்படின்னு இருக்கிற பல பேர் இங்கே இருக்காங்க. ஆனால் விஜய் சேதுபதியும் சரி சிவகார்த்திகேயனும் சரி, நம்ம படம் முதல்ல வெளியில் வந்துட்டோம், நமக்கு அவங்க சம்பளம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அப்புறம் அடுத்த படத்தில் வாங்கிக்கலாம், அல்லது நடுவில் அவங்க நல்லா இருக்கும்போது இப்படியே கேட்டு வாங்கிக்கலாங்கிற ஒரு எண்ணத்தில் எப்பவுமே இருக்காங்க.
ம்
ஸோ அதனால் ரெண்டு பேருமே அந்த கேரக்டர் வைஸ் சிறப்பானவர்கள் தான், அதில் ஒன்றும் தவறுன்னு சொல்ல முடியாது.
ஓகே ஓகே.
பட் இதே மாதிரி ஒரு ஓடணும், இந்த வேகத்தில் ஓடணும்.
அவருடைய அடுத்த திரைப்படத்தை வந்து கடைசி விவசாயி படத்தை டைரக்ட் பண்ண மணிகண்டனோட பண்ண போறாரு அப்படின்னு சொல்றோம். ஸோ அந்த படத்து மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு, என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எப்பவும் மணிகண்டனும் இவர் விஜய் சேதுபதியும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அந்த படம் வந்து அல்டிமேட்டாக இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை.
விஜய் சேதுபதி. ம்
பார்த்தோம் அந்த இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, லேட்டஸ்ட்டாக வந்த கடைசி விவசாயி பார்த்தோம். அதில் விஜய் சேதுபதி இது வரைக்கும் பார்க்காத ஒரு கேரக்டரில் அவர் காமிச்சிருந்தார்.
ம் ம்
ஸோ அதுமாதிரி பேசிக்கலாகவே மணிகண்டன் வந்து ஒரு பிரமாதமான இயக்குனர். இன்னும் சொல்ல போனால் இப்போ நீங்கள் இந்த கபாலிக்கு படத்துக்கெல்லாம் கொடுத்தாங்க, காலாக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னு இல்லை, நியாயமாக இவர் படமெல்லாம் போயிருந்தால் இதுதான் வாங்கியிருக்கும்.
காலா காலா.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமான இயக்குனர். பட் அவர் வந்து இந்த கமர்ஷியலுங்கிற வட்டத்துக்குள்ளே எப்போவுமே வரமாட்டார். நான் ஒரு கதையை சிந்திச்சிருக்கேன், அதை படமாக்கியிருக்கேன், மக்கள் முன்னாடி வைக்கிறேன், விரும்புனா பாருங்கள், விரும்பலன்னா போங்கங்கிற ஒரு கேரக்டர் அவர்.
ஓகே ஓகே. ஆ
நிஜ 100% பியூர் படைப்பாளி அவர். அவர்கிட்ட வந்து ஒரு ஒரு வணிக தந்திரம்லாம் அவர்கிட்ட இருக்கவே இருக்காது. ஒரு கதையை யோசிப்பார், அதை அழகாக ப்ரெசன்ட் பண்ணுவார், அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
அதில் வந்து விஜய் சேதுபதி கூட போகும்பொழுது அது வேற ஒரு கலரில் இருக்கும் எப்போவுமே அந்த படங்கள். அதனால் பெரிய எதிர்பார்ப்பு தான்.
எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம கூட இந்த வாரத்துக்கான அப்டேட்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நேர்காணலில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.